எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஒயிட் சாஸ் ஸ்பெகட்டி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் உப்பு, கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் இல்லை நார்மல் வெஜிடபிள் ஆயில் கூட போட்டு ஸ்பெகட்டியை உடச்சி நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு தண்ணியை வடித்து எடுத்துக்கணும். தனியாக ஒரு பேனில் வந்து பட்டர் கொஞ்சம், ஆலிவ் ஆயில் கொஞ்சம் போட்டுட்டு 10 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ட்ரை கலர் கேப்சிகம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் மஷ்ரூம்ஸ், அப்புறம் கார்ன் கர்னல்ஸ் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கின உடனே மிக்ஸ்டு ஹர்ப்ஸ், பார்ஸ்லி, பேசிலே இந்த மாதிரி இத்தாலியன் சீசனிங்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா போட்டுட்டு நான் அதையும் வதக்கி எடுத்துட்டு ஒரு ஓரமாக வெஜிடபிள்ஸ் வச்சிடலாம். இப்போ இன்னொரு ஒரு பேனில் பட்டர் கொஞ்சம், அதில் 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவை சேர்த்து நல்லா வறுத்து எடுக்கணுங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு கப்ல இருந்து 1.5 கப் அளவு பால், 2 சீஸ் ஷீட் சேர்த்துட்டு இதுலேயுமே கொஞ்சம் மிக்ஸ்டு ஹர்ப்ஸு, சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வதக்கி வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் அப்புறமா வேக வச்சிருந்த ஸ்பெகட்டி இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணால் சூப்பரான ஒயிட் சாஸ் ஸ்பெகட்டி ரெடி ஆகிடுங்க. இதுக்கு மேலே நீங்கள் வேணும் அப்படின்னா ஸ்ப்ரிங் ஆனியன் தூவிக்கலாம்.